ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மீண்டும் டீம் விகாஸ் சைட்லேருந்து ஒரு சூப்பரான ரிமைண்டர் கொடுத்துருக்காங்க. எஸ், இந்த மாதம் ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? இருபத்தி ஏழாம் தேதி, ஏன்னா முதல் முதல்ல அவங்க ரெண்டு பேர் கண்ணில் பார்த்துக்கிட்ட தருணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்பெஷல் டேவும் இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி விஜய் நம்ம பார்த்த நாள். எஸ், இது வந்து இரண்டு வருடங்கள் கடந்து வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். Two years of Vijay, five hundred episodes of Vijay அப்படின்ட்டு ஸோ Double Celebration இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் என்ன செலிப்ரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். பட் இப்போ வந்து இருபத்தி ஏழாம் தேதி விஜய் எஸ் திரையில் வந்து அப்படின்ட்டு நிச்சயமாக சொல்லணுன்னா உண்மையுமே சொல்கிறேன், அரசியல் களத்துலேயும் சரி, இங்கே சின்ன திரை களத்துலேயும் சரி, விஜயோட ஆட்சி வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ உங்கள் விஜய் எங்கள் விஜய் அப்படின்ட்டு எல்லா இடங்கள்லையும் விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். டுவெண்ட்டி நைன்த்து செப்டம்பர் இது இந்த பற்றி நான் போட்ட அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இது மாதிரி கண்கள் பேசிய தருணம், கண்கள் பார்த்த தருணம் அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை நான் எங்கேயும் பார்க்கல. ரொம்ப ஸ்பெஷலாக நோட் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாங்க. எஸ், டீம் விகாவுக்கு மீண்டும் பாராட்டுக்கள். Celebrating two years of the iconic first meet அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தீம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அந்த தீம் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. When there I speak அப்படிங்கிறது தான் தீம். இது மட்டும் இல்லை, இதை பற்றி அவங்க கூட நம்ம அந்த மைல்ஸ்டோன் பேஜே வந்து எக்கச்சக்கமான பேஜஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே இது பேசிக்கலாம். உண்மையுமே சொல்லணும்னா இரநூறுக்கு மேற்பட்ட பேஜஸ் இருக்காங்க. பட் இருந்தாலும் நார்மல் ஃபேன்ஸோட எடிட்டுமே அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க என்னோடய வியூவில். ஏன்னா தங்கமான பிள்ளைங்க அவங்க எல்லாரும். ஸோ அதனால் எல்லாருமே நார்மல் ஃபேன்ஸ்னால் இப்போ நான் என்னோட இதில் போட்டாலும் அந்த கொலபரேட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். ஒரு இப்போ ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தா அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி ரொம்ப அழகாக வந்து ஒரு ஹேஷ்டேக்கு இதெல்லாம் வந்து நான் சீக்கிரம் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு த்ரீ பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. எஸ், ரெண்டு வருடங்கள் விஜய் உண்மையுமே சொல்லணும்னா அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. உண்மையுமே விக்கா இது இவ்வளோ ஹிட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்குமே தெரியாது. சீரியஸ்லி சுவாமி வந்தார், ஓகே சுவாமி வந்துட்டாரு அப்படின்ட்டு சீரியலுக்கு நானும் வந்தேன். அதே மாதிரி தான் அங்கேயும் உண்மையுமே ஹானஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, கொடைக்கானல் ட்ராக்ல இருந்து தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்க்க ஆரம்பித்தேன். இவங்களும் கொடைக்கானல்லேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மகாநதி பார்க்க ஆரம்பித்தேன். ரெண்டுக்குமே ரொம்ப ஒரு கனெக்ஷன் இருக்குது. பட் அந்த கொடைக்கானலுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ரெண்டு சீரியல்லையுமே நான் ரொம்ப டீப்பாக உள்ளே போயிட்டேன் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் கேஎம், இங்கே வந்து விக்கா. உண்மையுமே என்னோட க்ளோஸ் டு ஹார்ட். ஆனால் நிறையா பேர் இருக்காங்கங்க. செம்பருத்திலேருந்து நிறையா நான் வந்து பேசியிருக்கேன். ராஜாராணி உட்பட டிவிடி அது மாதிரி எக்கச்சக்கமாக. நினிலாம் எனக்கு உண்மையுமே சொல்லணுன்னா மாயன் தேவி உங்கள் பேர்லாம் அவ்வளோ பிடிக்கும். ஸோ நான் ஒவ்வொரு சீரியலும் எவ்வளோ ரசிக்கிறேனோ அந்த ரசித்த வெளிப்பாடு முழுக்க முழுக்க இருக்கும் ஸ்க்ரீனில். அப்போல்லாம் அப்படி பேசினேன் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு சீரியலும் அந்தந்த காலகட்டங்களில் என்னுடைய மனசில் மெமரிஸாக இருந்துட்டு தான் இருக்குது. சரி, இந்த உங்களுடைய பார்வைக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் டிபிகாக்கு மீண்டும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஸ்டடியோன்.